நல்ல மனுஷனுடைய நடைகள் கர்த்தரால் உறுதிப்படும். அவனுடைய வழியின் மேல் அவர் பிரியமாயிருக்கின்றார். அவன் விழுந்தாலும் தள்ளுண்டு போவதில்லை. கர்த்தர் தமது கையினால் அவனை தாங்குகிறார். தேவனுடைய அன்பின் பிள்ளைகளாகிய நீங்கள் அவரே நம்பியிருப்பதால் அவரே உங்கள் பாதைகளை செவ்வைப்படுத்துகின்றார். வாழ்க்கை பாதையானது சுமூகமாகவோ அல்லது எதிர்பார்க்கும் விதத்திலோ எப்பொழுதும் இருப்பதில்லை என்றாலும் உங்களுக்கான தேவனுடைய வழி நடத்துதலோ உறுதியானதாகவும் நிலையானதாகவும் இருக்கிறது. அவருடைய அனந்த ஞானத்தினால் உலக தோற்றத்திற்கு முன்பாகவே உங்களுக்கு வேண்டிய எல்லாவற்றையும் தேவன் ஆயத்தப்படுத்தியிருக்கின்றார். ஆனால் சில நேரங்களில் நீங்கள் பொறுமையுடன் காத்திருப்பதை தேவன் எதிர்பார்க்கின்றார். சில நேரங்களிலோ நீங்கள் விசுவாசத்துடன் முன்னேறும்படி அவர் உங்களை முன்னே தள்ளுகிறவராகவும் இருக்கின்றார். இந்த இரண்டு விதமான நிலைகளிலும் நீங்கள் பூரணம் அடையும்படி உங்கள் சுபாவங்களை அவர் சீர்படுத்துகிறவராக இருக்கின்றார் என்பதை மட்டும் கருத்தில் கொண்டு திடமனதாய் அவருக்கு காத்திருங்கள். அன்பின் ஆண்டவரே, நம்பிக்கையின் தேவனே, உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, நீர் எங்கள் பாதைகளை செவ்வைப்படுத்தும் தேவனாக இருப்பதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்கள் வாழ்க்கை பாதையானது சில நேரங்களில் தெளிவற்றதாக இருந்தாலும் எல்லா சூழ்நிலைகளிலும் எங்களை நடத்த நீர் போதுமானவராக இருக்கின்றீர் என்று உம்மை விசுவாசிக்கின்றோம். எங்களுக்கான உம்முடைய திட்டங்கள் பெரியவைகளும் மகத்துவமானவைகளுமாக இருப்பதினால் உமது வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து உம்மில் நிலைத்திருக்க எங்களுக்கு உதவி செய்யும். எங்கள் கால்கள் தள்ளாடும் எல்லா வேளைகளிலும் உம் அன்பின் கரங்கள் எங்களை தாங்கி நடத்துகிறது என்பதை நினைவில் கொண்டவர்களாக முன்னேறி செல்ல எங்களுக்கு கிருபை தாரும். உம்மை உயர்த்துகிறோம், வாழ்த்தி வணங்குகிறோம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.